வணக்கம் எனது அன்பு உறவுகளே. சென்ற எனது ஒளிநாடாவில் வாழ்க்கையில் அவசியம் என்ன என்பதை பற்றி கூறுவதாக கூறினேன். சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் என்பதை பற்றியும் கூறினேன். ஒருவரது வாழ்க்கை, அவரது சேவை என்பது அவரது குடும்பத்திலிருந்து தான் தொடங்குகிறது. ஒரு அவரது குடும்பத்தை சரியாக கவனிக்காதவர், அந்த குடும்பத்திற்கு தேவையானவற்றை தராதவர் சமுதாயத்திற்கோ உறவுகளுக்கோ எதையும் தர முடியாது. ஆகவே ஒரு குடும்பத்தை அவர்கள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு, உறுதியான நிலையான முன்னேற்றத்தை உருவாக்குவதற்கு தேவையான உணவு, உடுக்க உடை, இருப்பிடம், ஆரோக்கியம் ஆகியவற்றை அளித்த பிறகு மிக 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 முக்கியமானது கல்வி. அந்த கல்வியினால் பெறப்படும் அறிவு, அந்த அறிவினால் பெறப்படும் எக்ஸ்போஷர் ஆகியவையாகும். இந்த கல்வி அறிவு என்பதுதான் அவரை பொறுத்தவரை, அவரை மட்டுமல்ல அவரது குழந்தைகளை, அவரது சந்ததிகளை, எதிர்கால சந்ததிகளை அனைத்தையும் ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லக்கூடியது. அவ்வாறு அவர் இவற்றையெல்லாம் அந்த குடும்பத்திற்கு, அவரது குடும்பத்திற்கு அளித்த பின் அடுத்து அவர் கவனிக்க வேண்டிய இடம் அவரை சுற்றி மிக அருகில் உள்ளவர்கள், உற்றார் உறவினர்கள். ஆங்கிலத்தில் அதைத்தான் கம்யூனிட்டி என்பார்கள். கம்யூனிட்டி என்றால் உன்னை சுற்றி, உன்னை நெருங்கி, உன்னை சார்ந்து இருப்பவர்கள் தான் கம்யூனிட்டி. ஆக இந்த அவசியமான அத்தனை தேவைகளையும் அந்த சமுதாயத்திற்கு அளிக்கும் பணியிலும் தன்னை அவர் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்பதே எங்களது வேண்டுகோள். உங்களை அடுத்த ஒளிப்பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.